Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும், 5ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக அழகான ஒரு நாளாக அமையுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்க பணிகளை உங்களால் வந்து சிறப்பாக அழகாக செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. மற்ற இங்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லக்கூடிய சில வேலைகளை கூட நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செய்து முடித்து அசத்துவீங்க. அதனால சுலபமாக உங்க வேலை எல்லாமே முடியுங்க. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது காரியங்களில் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அதனால எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்ய முடியுங்கிற ஒரு நல்ல நிலை இருக்கும்போது நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. உங்களுக்கு ஆசைப்பட்ட காரியங்களை முடிக்க வேண்டிய காரியங்களை லிஸ்ட்டை போட்டு நீங்க ரெடி பண்ணி அதுக்காக நீங்க ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு அபாரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. வியாபார ரீதியாக சில புதிதாக நுட்பங்களை நீங்க அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்குங்க. அதனால பொருளாதார உயர்வு சூப்பராக இருக்கிறது. செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மிகப்பெரிய பொருளாதார உயர்வு உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்க கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதுனால கல்வியில சிறப்பான வெற்றிகளை பெற்று நல்ல ஒரு தன்னம்பிக்கை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மாணவர்கள் கல்வி சம்பந்தமான எல்லா விதமான முயற்சிகளையும் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாங்க.
சமயோசிதமாக செயல்படுவீங்க. உங்களுடைய அந்த அபரிமிதமான துரிதமான சமயோசிதமான புத்தி காரணமாக ரொம்ப நாளா இருக்கு தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் கூட இப்பொழுது தீர்வு காண முடியும். அதனால ஒரு மனதிற்கு நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு நெருக்கம் தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஏற்படும் இருக்கிறதுனால உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும் அல்லது அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் கூட இப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அது சிறப்பாக கைகூடும். ஏன்னா இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்கிறனால, பணவரவுகள் கையில் இருக்கிறதுனால நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள் செய்யும்போது உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, உங்க குழந்தைகளுக்கு என்னென்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. எனவே அது உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றுவதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. எனவே சிறந்த நாள் இன்றைய தினம். உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்க முடியுங்க. ரீஸ்டார்ட் பண்ண முடியும். உங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கிறதுக்கு புதிதாக சில ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறதுக்கு நல்ல முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கலாம். இன்றைய தினம் மதம் சம்பந்தமான பணிகளை சில முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் மன அமைதி உங்களுக்கு அதன் மூலமாக பெறுங்க. மன நிம்மதி பெறுவதற்காக கொஞ்சம் நீங்கள் முதலீடுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனாலும் அது உங்களுக்கு சக்சஸான மாறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த தினம் நீங்க மிகச்சிறப்பான வகையில் நன்மைகளை பெறுவதற்கு காதல் வாழ்க்கையில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டீசெண்டாக உங்க காதலர் கூட அவுட்டிங் போகும்போது நடந்துக்கணுங்க. ரொம்ப ஒழுக்கமாக நடந்து கொள்ளும்போது தான் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இனிமையை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தினம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில போயிட்டு நீங்க காலையில அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பார்க்கு, பூங்கா போன்றவற்றுக்கெல்லாம் போயிட்டு நீங்க வந்து மாலை நேரத்தை செலவிட விரும்புவீங்க. அன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அந்த கருத்துக்கள் வந்து கொஞ்சம் மன வேற்றுமை காரணமாக அது முடியாமல் போகலாங்க. இருந்தாலும் வந்து அதை நீங்க சிறப்பாக சமாளித்து குடும்பத்தை வந்து அமைதியாக சிறப்பாக கொண்டு போக முடியும். எனவே குடும்ப வாழ்க்கையில உட்காந்து பேசுங்க. உங்க மன வேற்றுமைகள் எல்லாம் நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் பிரச்சனைகள் உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இன்னைக்கு தீர்க்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மனதில் வந்து நீங்க எப்படி இடம் பிடிக்கணுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால அதை நீங்க தாராளமாக முயற்சித்து பார்க்கலாம். பொது வாழ்க்கையில ஈடுபடுபவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல செல்வாக்கான புகழ் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக நல்ல உயர்வு உண்டுங்க. உங்க வளர்ச்சி பாதைக்கு யாரெல்லாம் வந்து ஏணிப்படியா இருந்தாங்களோ அவர்களாம் நீங்க சந்திப்பீங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதனால பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நீங்கள் அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை காப்பாற்றக்கூடிய விதமாக நடந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே நண்பர்கள் மூலமாக நீங்க நம்பின சில விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு நம்பிக்கையை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய மன மகிழ்ச்சி கண்டிப்பாக இது உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு சிறப்பான புரிதல் உங்க அலுவலக பணிகள் சம்பந்தமாக ஏற்படுறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளுங்க. உங்க காரியங்களை சிறப்பாக புரிந்து கொண்டு காரியங்களை எளிதாக முடிக்க முடியும். நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. சக்சஸ்ஃபுல் நாளாக இன்னைக்கு மாத்திக்க முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பொன் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபார நிமித்தமாக புதிய யுக்திகளை நீங்கள் கையாளுவீங்க. புதிய புதிய நுணுக்கங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வியாபார சூட்சுமங்களை நீங்கள் புதிதாக கற்றுக்கிறது மூலமாக நல்ல ஒரு புரிதலை வியாபாரத்தில் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். மேலும் உங்களது காரியங்கள் சிறப்பாக நடைபெற்று உங்கள் தொழிலும் வளருங்க. ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்வு காணக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவே கை கொடுங்க. நீங்க வந்து புதுசாக வீடு வாங்கணும் அல்லது அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. குழந்தைகளை பற்றின நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்குங்க. சின்ன சின்ன சோதனைகள் உங்களுக்கு வந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால் கடந்து வெற்றிக்காக மாற்றிக்கொள்ள முடியுங்க. வெற்றிகரமாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து சிறப்பாக காரிய வெற்றிகளை பெற்று அழகாக காரியங்களை செய்து முடிப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.